விண்ணிலும் மண்ணிலும் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் RJ நிஹாரோ. இது உங்கள் காலை உதயராகங்கள். இன்னைக்கு நாம கிரிக்கெட் வரலாற்றில் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு உன்னதமான தருணத்தை நினைவுபடுத்த போறோம். 2011 ICC உலக கோப்பை இறுதிப் போட்டி அது. முதலில் அந்த சூழ்நிலைய நினைவு கூறலாம். மும்பையில் உள்ள வான்கடே மைதானம் வெறித்தனமான ஆதரவாளர்களால் நிரம்பியிருந்தது. இரு கிரிக்கெட் சக்திகள் இந்தியா மற்றும் இலங்கை கோப்பைக்காக மோதிக்கொண்டிருந்தன. இலங்கை அணிக்கு தலைமை தாங்கியவர் எப்போதும் நேர்மையாக விளையாடும் குமார் சங்கக்கார. போட்டி உச்சக்கட்டத்திற்கு சென்றபோது பரபரப்பு எல்லோருக்கும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது. ஒவ்வொரு ரன்னும் ஒவ்வொரு விக்கெட்டும் ஒரு திருப்தி தரும் தருணமாக இருந்தது. பின்னர் அது நடந்தது. MS Dhoni ஒரு அதிரடி சிக்ஸர் அடித்து இந்தியாவுக்கு வெற்றியை உறுதி செய்தார்.
Dhoni finishes off in style. A magnificent strike into the crowd.
மைதானம் உற்சாக களமாக மாறியது. ஆனால் அந்த கொண்டாட்டத்தின் நடுவில் ஒரு சிறப்பு தருணம் பிரகாசித்தது. குமார் சங்கக்காரவின் அமைதியான மனதாரமான புன்னகை. அந்த தருணம் வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டது. அது உண்மையான விளையாட்டு மனப்பான்மையை எடுத்துக்காட்டியது. தோல்வியின் வருத்தத்தை பற்றியதை விட எதிரணியின் வெற்றிக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியடையும் சங்கக்கார உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். அதை நினைத்து பாருங்கள் நண்பர்களே. வெற்றி அல்லது தோல்வியை விட விளையாட்டை நேசிக்க வேண்டும், எதிராளிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் மற்றும் எந்த விளைவாக இருந்தாலும் அந்த கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். அதுவே கிரிக்கெட்டை வெறும் விளையாட்டாக அல்ல, அது மனித உறவுகளின் புனித உணர்வாக மாற்றுகிறது. அந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியை மீண்டும் நினைவு கூறும் போது குமார் சங்கக்கார போன்ற வீரர்களின் அற்புதமான விளையாட்டு மனப்பான்மையை நாம் எப்போதும் மறக்கக்கூடாது. இதுவே கிரிக்கெட்டின் உண்மையான அழகு. அடுத்தடுத்த கதைகள், பாடல்கள் மற்றும் மகிழ்ச்சிக்காக காலை உதயராகங்களை தொடர்ந்து கேளுங்கள். இது உங்கள் RJ நிஹாரோ கிரிக்கெட் நினைவுகளுடன் கையெழுத்திடுகின்றேன். சந்திப்போம். வணக்கம்.